வணக்கம் கும்பராசி அன்பு நேயர்களே. கோடீஸ்வர யோகம் செயல்படத் தொடங்கிய காலம் இது. பணக்கார யோகம் வாழ்க்கைக்குள் உறுதியாக நுழைகிறது. வருமான உயர்வு இனி தடுக்க முடியாதது. கும்பராசிக்காரர்களே, இதுவரை கனவாக இருந்த செல்வ வாழ்க்கை இப்போது பாதையில் வருகிறது. அதாவது கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறருக்காக வாழ வந்த உயர்ந்த சிந்தனை கொண்ட மனிதர்கள். இவர்களின் மனம் எப்போதும் சாதாரண பாதையை தேர்ந்தெடுக்காது. புதுமை, மாற்றம், முன்னேற்றம் என்பவையே இவர்களின் இயல்பு. எல்லோரும் போகும் வழியல்ல, நான் புதிய வழி உருவாக்குவேன் என்ற எண்ணமே இவர்களின் உயிர் சுவாசம். சமூகத்தில் பலர் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆழமான சிந்தனை கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். பிறர் நலனுக்காக தங்களை மறந்து உழைக்கும் இவர்களின் மனம் கடவுளின் அருளால் எப்போதும் உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் இனிவரும் காலங்கள் ஒளி நிறைந்ததாகவும் மன நிறைவு தருவதாகவும் அமைய வேண்டும் என்று மனமார்ந்த வாழ்த்துக்கள். அறிவு, அறிவியல், கண்டுபிடிப்பு, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் கும்பராசிக்காரர்கள் இயல்பாகவே முன்னிலை வகிப்பார்கள். பழைய சிந்தனைகளை உடைத்து புதிய யோசனைகளை உருவாக்கும் திறன் இவர்களுக்குள் கடவுள் அளித்த வரம். ஒரு பிரச்சனையை மற்றவர்கள் பார்க்கும் கோணத்தில் அல்ல, முற்றிலும் வேறு கோணத்தில் பார்த்து தீர்வு காணும் தன்மை இவர்களின் தனிச்சிறப்பு. வாழ்க்கையில் சில நேரங்களில் இவர்களின் யோசனைகள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகலாம். ஆனால் காலம் சென்ற பின் அவர்கள் சொன்னது சரிதான் என்று உலகம் ஒப்புக்கொள்ளும். உங்கள் அறிவு, உங்கள் சிந்தனை, உங்கள் கனவுகள் அனைத்தும் இனிவரும் நாட்களில் பெரிய வெற்றிகளாக மாற வாழ்த்துகிறேன். மன உறுதி மற்றும் சுயாதீன நன்மை. கும்பராசிக்காரர்களின் முதன்மை அடையாளம் யாருக்கும் அடிமையாக இல்லாமல் தன் பாதையை தானே உருவாக்க விரும்புவோர். கட்டுப்பாடுகளை விரும்பாதலாலும் நியாயத்தை மீற மாட்டார்கள். சத்தியம், நேர்மை, மனிதநேயம் இவை மூன்றையும் உயிர் மூச்சாக கொண்டவர்கள். சில நேரங்களில் தனிமை பிடிக்கும். அந்த தனிமையில்தான் அவர்கள் மிகப்பெரிய யோசனைகளை பிடைக்கிறார்கள். அந்த யோசனைகள் இனி உங்களுக்கு பணம், புகழ், மரியாதை அனைத்தையும் சேர்த்து தரும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் மன உறுதி மேலும் வலுப்பெற வாழ்த்துக்கள். உறவுகள் மற்றும் நட்பு வட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் தனித்தன்மை உடையவர்கள். மேலோட்டமாக பழக மாட்டார்கள். மனதோடு மனம் இணைந்தால் மட்டுமே ஆழமான உறவு உருவாகும். உண்மையான நட்பை அவர்கள் தெய்வமாக மதிப்பார்கள். ஒருமுறை நம்பிக்கை வைத்தால் உயிர் கொடுத்தும் காப்பாற்றுவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்தால் அமைதியாக விலகிச் செல்லும் குணம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் இனி உண்மையான நண்பர்கள், நம்பகமான உறவுகள், மனதிற்கு நிம்மதி தரும் மனிதர்கள் அதிகமாக சேர வாழ்த்துகிறேன். பணம், தொழில், வாழ்க்கை முன்னேற்றம் என்ற விஷயங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு தாமதமான ஆனால் நிலையான உயர்வு கிடைக்கும். ஒரே நாளில் உச்சிக்கு செல்வது இல்லை, ஆனால் ஒரு முறை உயர்ந்தால் மீண்டும் கீழே விழமாட்டார்கள். புதிய தொழில்கள், புதிய முயற்சிகள், வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்லைன் வேலைகள், அறிவு சார்ந்த துறைகள் இவர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். இனிவரும் காலங்களில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனை தரவும், கடன் சுமைகள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கவும், செல்வம் பெருகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆன்மீகம் மற்றும் வாழ்க்கை நோக்கம் கும்பராசிக்காரர்களின் மெதுவாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். வெளிப்படையாக அதிக பக்தி காட்டாவிட்டாலும் உள்ளுக்குள் கடவுளுடனும் ஆழமான தொடர்பு இருக்கும்.
பிறருக்கு உதவும் போது அறியாமலே புண்ணியம் சேர்த்து கொள்வார்கள். அதனால் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளில் கூட எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அருள் முழுமையாக துணை நிற்க மன அமைதி, உடல் ஆரோக்கியம், குடும்ப சந்தோஷம், நீண்ட ஆயுள் அனைத்தும் கிடைக்க வாழ்த்துகிறேன். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தை மாற்ற பிறந்தவர்கள். உங்கள் எண்ணங்கள் சிறியதாக தோன்றினாலும் அதன் விளைவு மிகப்பெரியதாக இருக்கும். இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகளை திறந்து வைக்கட்டும். நீங்கள் நினைத்த கனவுகள் ஒன்று ஒன்றாக நனவாகட்டும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, நல்ல பெயர், நிரந்தர மகிழ்ச்சி, மன நிறைவு அனைத்தும் உங்களை தேடி வரட்டும். கும்பராசிக்காரர்களே, உங்கள் காலம் இனி ஆரம்பம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், கோடான கோடி நல்வாழ்த்துக்கள். மேலும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை பாதை எளிதானதாக ஆரம்பிக்காது. ஆனால் அர்த்தமுள்ளதாகவும் உயர்ந்த நோக்கத்துடனும் அமைந்திருக்கும். சிறு வயதிலிருந்தே நான் வேறுபட்டவன் என்ற உணர்வு இவர்களுக்குள் இருக்கும். அந்த வேறுபாடே எதிர்காலத்தில் இவர்களை தனி உயரத்தில் நிறுத்தும். வாழ்க்கையில் பல தடைகள், மன அழுத்தங்கள், புரிதல் இல்லாத சூழ்நிலைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி நிதானமாகவே முன்னேறும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. காலம் செல்ல செல்ல இதுவரை சந்தித்த எல்லா சிரமங்களும் இதற்காகத்தான் அந்த நாட்கள் என்று புரியும். இனி உங்கள் வாழ்க்கை பாதை நேரமாகவும் ஒளிமயமாகவும் வெற்றியால் நிரம்பியதாகவும் அமைய வாழ்த்துக்கள். மனிதநேயம் மற்றும் சமூக பொறுப்பு கும்பராசிக்காரர்களின் இரத்தத்தில் கலந்த குணம். தனக்கு மட்டும் நல்லது நடக்கும் என்று நினைக்காதவர்கள் சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் இருக்கும். யாராவது துன்பத்தில் இருந்தால் தன் வசதி குறைந்திருந்தாலும் உதவ முன் வருவார்கள். இந்த உயர்ந்த மனப்பான்மை காரணமாகவே வாழ்க்கையில் தெய்வ அனுகிரகம் எப்போதும் இவர்களுடன் பயணிக்கும். நீங்கள் செய்த நன்மைகள் அனைத்தும் இனி பல மடங்கு நன்மையாகவே உங்களிடமே திரும்பி வரட்டும். உலகம் உங்கள் நல்ல மனதை கண்டு தலைவணங்கும் நாள் நெருங்கி வருகிறது. அதே போல காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்கள் உணர்ச்சியை விட புரிதலை அதிகம் எதிர்பார்ப்பார்கள். வெளிப்படையாக அதிகமாக பேசாதாலும் உள்ளுக்குள் மிக ஆழமாக நேசிப்பார்கள். வாழ்க்கை துணை அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டால் அந்த உறவு சொர்க்கமாக மாறும். சிலருக்கு காதல் அல்லது திருமணம் தாமதமாக அமையலாம். ஆனால் தாமதமாக வந்த உறவுகள் மிகவும் நிலையானதாகவும் மனநிறைவு தருவதாகவும் இருக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் உண்மையான அன்பு, நம்பிக்கை நிறைந்த துணை, குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் அனைத்தும் பெருக வாழ்த்துக்கள். குறிப்பாக பணம் மற்றும் செல்வ நிலை கும்பராசிக்காரர்களுக்கு மெதுவாக ஆனால் உறுதியாக உயரும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும் திறன் இவர்களுக்கு உண்டு. சரியான நேரத்தில் சரியான முதலீடு செய்தால் எதிர்பாராத அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும் காலமும் அருகில் உள்ளது. இனி உங்கள் வாழ்க்கையில் பணத்தால் ஏற்படும் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதியான செல்வ வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். உடல் நலம் மற்றும் மன அமைதி கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியம். அதிகமாக யோசிப்பதால் மன அழுத்தம் வர வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தியானம், ஆன்மீக சிந்தனை, இயற்கையுடன் இணையும் பழக்கம் கொண்டால் உங்கள் உடலும் மனமும் இரண்டும் வலுப்படும். இனி வரும் நாட்களில் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனம் தெளிவடையும், வாழ்க்கையை ரசித்து வாழும் சக்தி அதிகரிக்கவும் வாழ்த்துகிறேன். முடிவாக கும்பராசிக்காரர்கள் சாதாரண வாழ்க்கைக்காக பிறந்தவர்கள் அல்ல.
உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த, பிறருக்கு வழிகாட்ட ஒரு எடுத்துக்காட்டாக வாழ பிறந்தவர்கள். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களின் மறைந்துள்ள சக்தி வெளியில் யாருக்கும் எளிதில் தெரியாது.
உங்கள் வாழ்க்கையில் இனிவரும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பாக, ஒரு புதிய வெற்றியாக மாறட்டும்.
அமைதியாக இருப்பார்கள்.
அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம், காலம் உங்கள் வசம், வெற்றி உங்கள் உரிமை.
ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு புயல் போன்ற சிந்தனை சக்தி இயங்கிக் கொண்டிருக்கும்.
மீண்டும் மீண்டும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரே நேரத்தில் பல விஷயங்களை சிந்தித்து அவற்றை ஒழுங்குபடுத்தி செயல்படுத்தும் அபூர்வ திறன் இவர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் தங்களை தாங்களே குறைத்து மதிப்பிடும் குணம் இருந்தாலும் உண்மையில் அவர்கள் பிறரை விட பல மடங்கு திறமைசாலிகள். இனிவரும் காலங்களில் இந்த மறைந்துள்ள சக்தி முழுமையாக வெளிப்பட்டு உங்கள் வாழ்க்கை திசை மாறி உயர வாழ்த்துகிறேன். விதி மாற்றம் ஏற்படும் காலகட்டங்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீரென்று வரும். ஒரு சந்திப்பு, ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு, இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் வேறு நிலைக்கு கொண்டு செல்லும். இதுவரை நமக்கு எப்போது நல்ல காலம் வரும் என்று எண்ணியவர்களுக்கு அந்த நல்ல காலம் அமைதியாக நெருங்கி வருகிறது. நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் பெரிய வாய்ப்பு கதவை தட்டும். அந்த அடையாளம் காணும் அறிவையும் பயன்படுத்தும் துணிச்சலையும் கடவுள் உங்களுக்கு அருள வேண்டும் என்று மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெற்றோர், குடும்பம், மூதாதையர் ஆசிர்வாதம் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். வெளியில் காட்டாத அளவுக்கு குடும்பத்தை உள்ளுக்குள் ஆழமாக நேசிப்பவர்கள் பெற்றோருக்காக தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அந்த தியாகங்களின் பலனாக வாழ்க்கையில் கடினமான தருணங்களில் கூட தெரியாத ஒரு பாதுகாப்பு சக்தி உங்களுக்கு சூழ்ந்து காக்கும். மூதாதையர் அருள் மேலும் பெருகி குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், அமைதி நிலவ வாழ்த்துக்கள். படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறன் கும்பராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எழுத்து, பேச்சு, இசை, ஓவியம், வடிவமைப்பு, சிந்தனை சார்ந்த கலைகள் எதில் கால் வைத்தாலும் தனி முத்திரை பதிப்பார்கள். இதுவரை அதை ஒரு பொழுதுபோக்காக வைத்திருந்தவர்கள் இனி அதையே வருமானமாக மாற்றும் வாய்ப்பு பெறலாம். உங்கள் திறமை இனி மறைவில் இருக்காது. உலகம் அதை ரசிக்கும். புகழ், பாராட்டு, பொருளாதார உயர்வு அனைத்தும் ஒன்றாக வந்து சேர வாழ்த்துக்கள். மேலும் தெய்வ அனுக்கிரகமும் கர்ம பலனும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக இருக்கும். நீங்கள் செய்த நல்ல செயல்கள் அனைத்தும் காலம் தாழ்த்தினாலும் தவறாமல் பலன் தரும். சில நேரங்களில் துன்பங்கள் வந்தாலும் அது உங்களை உடைக்க அல்ல, உயர்த்தவே. கடவுள் உங்களை சோதித்த அளவுக்கு அதைவிட பல மடங்கு ஆசீர்வாதங்களை தரும் காலம் வருகிறது. உங்கள் வாழ்க்கையில் இனி எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் குடியிருக்கும் காலம் அமைய வாழ்த்துக்கள். தலைமைத்திறன் மற்றும் வழிகாட்டும் ஆற்றல் கும்பராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய அடையாளம். நீங்கள் பேசும்போது மக்கள் கேட்பார்கள். நீங்கள் வழிகாட்டும் போது மற்றவர்கள் பின்பற்றுவார்கள். இன்று பதவி காரணமாக அல்ல, உங்கள் சிந்தனை தெளிவு, நியாய உணர்வு, மனிதநேயம் காரணமாக. இனிவரும் காலங்களில் நீங்கள் ஒரு குழுவை, ஒரு அமைப்பை அல்லது பலரின் வாழ்க்கையை வழிநடத்தும் நிலையில் அமர்வீர்கள். அந்த பொறுப்பை வெற்றிகரமாக சுமக்கும் சக்தி உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். முடிவில்லாத முன்னேற்றத்தின் பாதை கும்பராசிக்காரர்களுக்கு திறந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சிறிய வெற்றியுடன் முடியும் பயணம் அல்ல. இது தலைமுறைகள் பேசும் அளவுக்கு உயர்ந்த வாழ்க்கை பயணம்.
அது மட்டுமில்லாமல் கும்ப ராசிக்காரர்களின் எண்ண ஓட்டம் சாதாரண மனிதர்களின் எண்ண ஓட்டம் போல இருக்காது. இன்று நடப்பதை விட நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்னதாகவே உணரும் ஆழமான உள்ளுணர்வு இவர்களிடம் இருக்கும். சில சமயம் அவர்கள் அமைதியாக இருப்பதை பார்த்து அவர் எதுவும் செய்ய மாட்டார் என்று நினைப்பவர்கள் பின்னர் அவர்களின் வெற்றிகளை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். காரணம், கும்பராசிக்காரர்கள் வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் மிகப்பெரிய திட்டங்களை உருவாக்கி வைத்திருப்பார்கள். சரியான நேரம் வந்தவுடன் அந்த திட்டங்கள் ஒவ்வொன்றாக நிஜமாக மாறும். இனி உங்கள் எண்ணங்கள் எல்லாம் தெளிவடைய, குழப்பங்கள் நீங்கள் முடிவுகள் துல்லியமாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்களின் பொறுமை உலகத்தில் ஒரு அரிதான ஒரு குணம். பலர் உடனடி பலன் கிடைக்கவில்லை என்றால் கைவிட்டு விடுவார்கள். ஆனால் கும்பராசிக்காரர்கள் இன்று இல்லை என்றால் நாளை என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். இந்த பொறுமையே ஒரு நாள் அவர்களை மற்றவர்களை விட பல மடங்கு முன்னே கொண்டு செல்லும். காலம் உங்களை சோதித்தாலும் அது உங்களை கிடைக்கவில்லை, மாறாக மேலும் வலிமையாக்கி உள்ளது. இனி அந்த பொறுமையின் பலன் முழுமையாக கிடைக்க வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக மாற வாழ்த்துக்கள். அதிர்ஷ்ட மாற்றம் ஏற்படும் தருணம் கும்பராசிக்காரர்களுக்கு மிக அமைதியாக வரும். பெரிய சத்தம் இல்லாமல், பெரிய விளம்பரம் இல்லாமல் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக உயரத் தொடங்கும். இன்று சிறியதாக தோன்றும் ஒரு வாய்ப்பு நாளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் திருப்பமாக மாறும். அந்த வாய்ப்பை அடையாளம் காணும் கண்களையும் அதை தவற விடாத புத்திசாலித்தனத்தையும் கடவுள் உங்களுக்கு அருள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இனி தவறுகள் குறைந்தது, சரியான முடிவுகள் அதிகரிக்க வாழ்த்துக்கள். பெண்கள் கும்பராசிக்காரர்கள் அறிவிலும் சிந்தனையிலும் மிக உயர்ந்தவர்கள். குடும்பம், வேலை, சமூகம் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்தி நடத்தும் அபூர்வ திறன் இவர்களுக்கு உண்டு. தங்களை வெளிப்படுத்த அதிகம் விரும்பாவிட்டாலும் தேவையான நேரத்தில் உறுதியாக நிற்பார்கள். இவர்களின் வாழ்க்கையில் சில தியாகங்கள் இருந்தாலும் அந்த தியாகங்களின் பலன் இனி முழுமையாக திரும்ப வரும். மரியாதை, மதிப்பு, மனநிறைவு, குடும்ப சந்தோஷம் அனைத்தும் பெருக வாழ்த்துக்கள். ஆழமான சிந்தனைகளையும் அமைதியான வலிமையும் கொண்டவர்கள். வெளியில் கடினமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிக மென்மையான மனம் இருக்கும். குடும்பத்திற்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நிறைய சுமைகளை மௌனமாக சுமப்பவர்கள். அந்த மௌனம் ஒரு நாளில் பெரிய வெற்றியின் சத்தமாக மாறும். உங்கள் உழைப்பு இனி வீணாகாமல் சரியான இடத்தில் சரியான பலன் தர வாழ்த்துக்கள். ஏனென்றால் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் அல்லது சற்று தாமதமாகவே வரும். ஆனால் அந்த திருப்பம் வந்த பிறகு வாழ்க்கை முழுவதும் மாறும். இதுதான் என் காலம் என்று சொல்லும் அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். இதுவரை சந்தித்த அவமானங்கள், தோல்விகள், மனவேதனைகள் அனைத்தும் ஒரு வெற்றிக்காகத்தான் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இனி உங்கள் வாழ்க்கை உயர்வின் பாதையில் தடையில்லாமல் செல்ல வாழ்த்துக்கள். அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அமைதியான வெற்றி என்பது முக்கியமான சொல். இவர்கள் பெரும்பாலும் ஆரவாரம் இல்லாமல் சத்தமில்லாமல் உயர்வார்கள். ஆரம்பத்தில் இவர்களின் வளர்ச்சியை யாரும் பெரிதாக கவனிக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு இவர்களின் நிலையை பார்த்து அனைவரும் வியப்பார்கள். காரணம், கும்பராசிக்காரர்கள் தங்கள் வெற்றியை காட்டிக் கொள்வதற்காக அல்ல, தங்கள் இலக்கை அடைவதற்காக மட்டுமே வாழ்பவர்கள். அந்த அமைதியான உழைப்பின் பலன் இனி வெளிப்படையாக தெரியும் காலம் வருகிறது. உங்கள் வாழ்க்கையில் இனி உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்களை மதிக்கத் தொடங்க வாழ்த்துக்கள்.
அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சோதனைகள் சாதாரண சோதனைகள் அல்ல. அவை அவர்களின் பொறுமை, நேர்மை, மனிதநேயத்தை சோதிப்பவை. சில நேரங்களில் நாம் நல்லவராக இருந்தால்தான் இப்படி நடந்ததா என்ற கேள்வி மனதில் எழும். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் நல்லவராக இருந்தால்தான் கடவுள் உங்களை பெரிய பொறுப்புகளுக்கு தயார் செய்கிறார். அந்த சோதனைகள் அனைத்தும் முடிவடையும் நேரம் நெருங்கி வருகிறது. இனி உங்கள் வாழ்க்கையில் சோதனை குறைந்து சாதனை அதிகரிக்க வாழ்த்துக்கள். பண விஷயங்களில் கும்பராசிக்காரர்களின் தனிச்சிறப்பு என்னவென்றால், அவர்கள் பணத்தை மட்டுமே வாழ்க்கை என்று நினைக்க மாட்டார்கள். அதனால் சில நேரங்களில் பணம் தாமதமாக வரும். ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் அது நீண்ட காலம் நிலைக்கும். திடீர் வருமானம், எதிர்பாராத லாபம், பழைய முயற்சிகளின் பலன். All things will come together. இனி உங்கள் வாழ்க்கையில் பணம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க, கடன் சுமைகள் விலக, சேமிப்பு அதிகரிக்க வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்களின் வார்த்தை வலிமை அவர்களுக்கு தெரியாமலே பிறரை பாதிக்கும். நீங்கள் சொல்வது சில வார்த்தைகள் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை. அதனால் தான் சில நேரங்களில் மக்கள் உங்களை தேடி வருவார்கள். ஆலோசனைக்காக, ஆறுதலுக்காக, வழிகாட்டுதலுக்காக. இந்த வார்த்தை வலிமை இனி உங்களுக்கு புகழையும் மரியாதைகளையும் தரும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நல்ல விளைவுகளை உருவாக்க வாழ்த்துக்கள். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களின் கனவுகள் சிறியதாக இருக்காது. உலகத்தை மாற்ற வேண்டும், ஒரு அடையாளம் பதிக்க வேண்டும், மேலும் பிறருக்கு உதவ வேண்டும். இவையே அவர்களின் கனவுகள். அந்த கனவுகளை பார்த்து சிலர் சிரித்திருக்கலாம், சிலர் நம்பாமல் இருந்திருக்கலாம். ஆனால் காலம் உங்களை நிரூபிக்கப் போகிறது. இனி உங்கள் கனவுகள் ஒவ்வொன்றாக நனவாகி நான் நினைத்ததை அடைந்துவிட்டேன் என்று நீங்கள் பெருமையுடன் சொல்லும் நாள் வர வாழ்த்துக்கள். மேலும் வயது கூட கூட கும்பராசிக்காரர்களின் மதிப்பு அதிகரிக்கும். இளமையில் புரியாதவர்கள் முதிர்ச்சியில் தேடப்படுவார்கள். அனுபவம், அறிவு, அமைதி இவை அனைத்தும் சேர்ந்து உங்களை ஒரு ஆலோசகர், வழிகாட்டி, முன் உதாரணமாக மாற்றும். இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லும் ஒரு வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்க, உங்கள் அனுபவம் பிறருக்கு பயனாக மாற வாழ்த்துக்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் தோற்க பிறந்தவர்கள் அல்ல, தாமதமாக ஜெயிக்க பிறந்தவர்கள். அந்த தாமதமே உங்கள் வெற்றியின் அழகாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இனி கவலைகள் கரைய, தடைகள் விலக, வாய்ப்புகள் திறக்க, வெற்றி நிலைக்க, தெய்வ அருள் நிரந்தரமாக இருக்க கும்பராசிக்காரர்களே, உங்கள் பயணம் இன்னும் முடிவடவில்லை. உங்கள் சிறந்த காலம் இன்னும் வரவே இல்லை. அது மிக அருகில்தான். கோடான கோடி நல்வாழ்த்துக்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மௌனம் ஒரு மொழி. நீங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டீர்கள். உங்கள் வலி, உங்கள் போராட்டம், உங்கள் கனவுகள் அவை அனைத்தையும் மனதிற்குள் வைத்துக்கொண்டு அமைதியாக பயணம் செய்வீர்கள். ஆனால் அந்த மௌனமே உங்களை பலமாக மாற்றியுள்ளது. பேசாமல் தாங்கிய நாட்கள் தான் பேசாமல் ஜெயிக்கும் நாட்களுக்கு அடித்தளம் போட்டவை. இனி அந்த மௌனத்தின் சக்தி உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட்டு உங்கள் செய்கைகள் பேசும் காலம் வர வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்கள் பிறரின் உணர்ச்சிகளை எளிதில் உணரும் திறன் கொண்டவர்கள்.
யாராவது முகத்தில் சிரித்தாலும் உள்ளுக்குள் என்ன நடக்கிறது என்பதை உணரும் உள்ளுணர்வு உங்களிடம் இருக்கும். அதனால் பலருக்கு நீங்கள் ஒரு பாதுகாப்பான தோழராக, ஒரு நம்பிக்கையான ஆலோசகராக மாறுவீர்கள். சில நேரங்களில் பிறரின் சுமைகளை உங்கள் மேல் ஏற்றிக்கொள்வதால் நீங்கள் சோர்வடையலாம். ஆனால் அந்த நல்ல மனதிற்காக கடவுள் உங்களை எப்போதும் கைவிட மாட்டார். இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்த ஆறுதலுக்கு பல மடங்கு ஆறுதல் உங்களுக்கு திரும்ப வர வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த தோல்விகள் உண்மையில் தோல்விகள் அல்ல, அவை திசை திருப்பங்கள். நீங்கள் தவறான இடத்தில் நீண்ட நேரம் தங்காமல் இருக்க கடவுள் ஏற்படுத்திய மாற்றங்கள். அந்த நேரங்களில் நீங்கள் வருந்தி இருக்கலாம், என்னால் தான் இப்படி ஆயிற்றோ என்று எண்ணி இருக்கலாம். ஆனால் இப்போது பின்னால் திரும்பி பார்த்தால் அந்த நிகழ்வுகள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் இன்றைய அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது என்பதை உணர்வீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உங்களை உயர்த்தும் மாற்றமாக மாற வாழ்த்துக்கள். அதேபோல் உங்கள் வாழ்க்கையில் வரும் வெற்றிகள் மற்றவர்களுக்கு ஊக்கமாக மாறும். நீங்கள் கடந்து வந்த பாதை, நீங்கள் தாங்கிய வலி, நீங்கள் காட்டிய பொறுமை, இவை அனைத்தும் ஒரு நாள் பிறருக்கு நாமும் முடியும் என்ற நம்பிக்கைகளை தரும். உங்கள் வாழ்க்கையே ஒரு புத்தகமாக மாறும் அளவுக்கு அனுபவங்கள் நிறைந்தது. இனி உங்கள் வெற்றி உங்கள் குடும்பத்திற்கும் சுற்றத்தாருக்கும் உங்களை பார்த்தவர்களுக்கும் பெருமையாக மாற வாழ்த்துக்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை தாமதமாக அடைவார்கள். ஆனால் அது கிடைத்த பின் அது ஆழமாகவும் நிலையானதாகவும் இருக்கும். சிறிய விஷயங்களிலும் மகிழ்ச்சி காணும் மனப்பான்மை உங்களுக்குள் உருவாகும். இதுவரை வந்ததெல்லாம் இதற்காகத்தான் என்று மனம் நிம்மதியடையும் ஒரு கட்டம் வரும். அந்த கட்டம் இனி உங்கள் வாழ்க்கையில் விரைவாக வர வாழ்த்துக்கள். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களே, யோகாதிபதியான சுக்கிரனும் புதனும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த ஆண்டு பிறப்பதால் எல்லா விஷயங்களிலும் வெற்றிகள் உண்டாகும். எதை தொட்டாலும் துலங்கும் யோகங்கள் உண்டாகும். தடங்களாகி பாதையில் நின்று போன காரியங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பீர்கள். குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் போது இந்த புத்தாண்டு பிறப்பதால் முகத்தில் ஒரு பொலிவு தெளிவு ஏற்படும். அழகும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். குரு பகவான் அடுத்தடுத்து மாற உள்ளார். இந்த மாதம் குரு சாதகமாக இருப்பதால் மகளுக்கு திருமண யோகம் கூடி வரும் வாய்ப்புகள் உள்ளது. வீடு மனை வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். கோர்ட்டு கேசுகளில் ஜெயிப்பீர்கள். இந்த மாதம் மறைவதால் விபத்துகள் இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குரு வந்து அமர்வதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகி எல்லா விஷயத்திலும் ஜெயித்து காட்டும் யோகங்கள் உண்டாகும். ஸ்திர சொத்துக்களான வீடு மனைகளை வாங்குவீர்கள். உங்களுக்கு பாத சனி நடந்து கொண்டிருப்பதால் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் அக்கறை காட்டுவதும் நல்லது. கண் பார்வை தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. வியாபாரம் இருந்த இடத்தில் மந்தமாக இருப்பதாக எண்ணம் தோன்றும். இந்த மாதம் வியாபாரத்தில் திடீர் லாபம் இருக்கும். இந்த மாதம் வரையிலான காலகட்டத்தில் அதிக லாபங்கள் இருக்கும். இடைப்பட்ட காலத்தில் புதிதாக முதலீடு செய்து புதியவர்களை சேர்ப்பதை தவிர்ப்பதும் நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவற்றை இருந்து கொண்டே இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளும் உள்ளது. ராசிக்குள் இருக்கும் ராகு உங்களை பாடாய்படுத்துகிறார்.
ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தைரியம் பிறக்கும். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். கேதுவும் சாதகமாக மாறுவதால் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். இந்த வருடம் முழுக்க வியாபார உத்தியாக விஷயங்கள் அருமையாக இருக்கும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பதும் நல்லது. வதந்திகள் விமர்சனங்கள் நிறைய வரும். அதனை கண்டும் காணாமலும் இருப்பதும் நல்லது. மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவது, அருள்மிகு தானம் கொடுப்பது நன்மைகளை தரும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு லாபத்திற்கான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பிறக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். முதலீடுகளை செய்வீர்கள். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். புது வரவு உண்டாகும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். தொலைதூரத்தில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் நல்ல காலகட்டம். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நரசிம்மர் கவசத்தை கேட்பது மன அழுத்தத்தை போக்கும். வயிறு தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவதும் நல்லது. ஏழரை சனியின் கடைசி பாகத்தில் இருப்பதால் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வதும் நல்லது. ஆரோக்கியத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் உண்டாகும். துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்வதும் நல்லது. தினமும் அவர்களுடன் ஆறுதலாக பேசுவது நன்மைகளை தரும். தொழிலில் எந்தவித மாற்றங்கள் வந்தாலும் அற்புதமான அமைப்பை தரும். பதவி உயர்வும் கிடைக்கும். பணவரவு உண்டாகும். சொந்த தொழில் தொடங்கும் யோகங்கள் உண்டாகும். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சி கலவையான பலன்களை கொடுக்கும். பண விஷயத்தில் பல நன்மைகள் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு ஏற்ற சூழல்கள் உருவாகும். பங்குச் சந்தைகள் அல்லது பிற முதலீடுகளில் முதலீடு செய்தவர்கள் எதிர்பாராத லாபங்களை காணலாம். வீட்டில் பொன் பொருள் நகை ஆபரணம் சேரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலம் நிதி மேலாண்மை மேம்படும். மேலும் கும்பராசி நேயர்கள், இந்த மாதம் உங்கள் மனதில் இருந்த நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றுவதற்கான காலகட்டமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஆரம்பத்தில் மன ரீதியான சலசலப்புகள் இருந்தாலும் வாரத்தில் நடுப்பகுதியில் நிலைமை சீரடையும். உங்கள் தனிப்பட்ட ஆளுமை மற்றும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்கலாம். தைரியம் மற்றும் முயற்சி காரணமாக பல விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். லாப வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக பல வழிகளில் இருந்தும், குறிப்பாக மூத்த சகோதரர்கள் அல்லது பிற வழிகளில் இருந்து பணவரவு கிடைக்கும். ராகு பகவானின் நிலையால் திடீர் செலவுகளும் வரலாம். நீண்ட கால முதலீடுகளை திட்டமிடுவதற்கு நல்ல மாதமாகும். அபாயமான முதலீடுகள் அல்லது தேவையில்லாத விஷயங்களில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அதிக சோர்வு ஏற்படலாம். போதிய ஓய்வு அவசியம். செவ்வாய் பகவானின் நிலை காரணமாக மார்பு அல்லது இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். தியானம் மற்றும் உடற்பயிற்சி மூலம் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்க்கவும். கல்வியில் நடுத்தரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு ஏற்ற வெற்றிகள் கிடைக்கும். ஆராய்ச்சி மற்றும் பிற துறைகள் தொடர்பான படிப்புகளில் இருக்கும் உணர்வுகள் மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவதும் அவசியம். நண்பர்களுடன் சேர்ந்து படிப்பது அல்லது குழுவாக படிப்பது நன்மைகளை தரும். அதேபோல் ஏழைகளுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதன் மூலம் சனியின் தாக்கத்தை குறைக்க முடியும். ராகுவின் தாக்கத்தை குறைக்க ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் செவ்வாய் பகவானின் தாக்கத்தை குறைக்கலாம். இயலாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள்.